வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி பத்தொம்போது எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி இருபத்தி ஆறு ஐநூற்றி இருபத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி result இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது எழுநூற்றி ரெண்டு. எழுநூற்றி ரெண்டுக்கு இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம், அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அதேமாதிரி பெண்டிங் டார்கெட்டில் டெய்லியுமே ஒரு போர்டு நம்ம சூப்பராக வந்து டார்கெட் பண்ணி சூப்பராக வின்னிங் கொடுத்துட்ருக்குறோம். ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் நல்லாவே தெரியும். ஸோ பெண்டிங் டார்கெட்டை பி போர்டில் சைபர் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்த மாதிரியே சூப்பரான ஒரு மாஸ் ஹிட் நம்ம கிடச்சிருக்கு. டெய்லியுமே நம்மளுக்கு பெண்டிங் நம்பரில் குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு நாளில் ஒரு அஞ்சு நாளாவது நம்ம டார்கெட் பண்ணி கொடுக்குற நம்பர் அப்படியே பாஸ் ஆகுது. பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி result எழுநூற்றி ரெண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏ போர்டில் ஏழாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம வந்து பி போர்டில் சைபர் டார்கெட் பண்ணி கொடுத்தோம். நேற்று சைபர் வந்து பார்த்தீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சைபரையும் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பர் மட்டும் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தோம். நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்த மாதிரி இன்றைக்கி சைபர் நமக்கு பி போர்ட்லேயே நமக்கு சொல்லி வச்ச மாதிரி ஒரு அற்புதமான ஹிட் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒருவேளை பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். எல்லாமே இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். எழுநூற்றி ரெண்டு இன்றைக்கி result. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வச்சு எல்லாமே கொடுத்துருந்தோம். ஐம்பது, சைபர் ஆறு, அறுபது, சைபர் மூணு, சைபர் அஞ்சு, முப்பது, சைபர் ஒம்பது, தொண்ணூறு அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே சைபர் வச்சுருக்கிறோம். ஆமாம், நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூடயுமே வைக்கல. ஓகேங்களா, செட் ஆகாமல் வேறு நம்பர் வந்திருக்கு. ஓகேங்களா, ஸோ இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா, okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு ஆல் போர்டில் கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி எழுநூற்றி ரெண்டு result நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அஞ்சு சைபர் நம்ம வந்து ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே இன்றைக்கி வந்து சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஹிட் நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு சைபர் ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டில் அஞ்சு சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் எழுநூற்றி ரெண்டு ரிசல்ட்டுக்கு சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இதுலேயே இன்றைக்கி பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸிங் தான். இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க எழுநூற்றி ரெண்டு, பிசி வந்து சைபர் ரெண்டு. ஸோ இன்றைக்கி வந்து இப்போ சைபர் ரெண்டுக்கு நம்ம வந்து ஒரு சைபர் ஆறு கொடுத்துருந்தோம், இங்கே ஒரு சைபர் மூணு கொடுத்துருந்தோம், இங்கே ஒரு சைபர் அஞ்சு கொடுத்துருந்தோம், சைபர் ஒம்பது கூட கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ரெண்டு வந்துருக்குது. நம்ம இத்தனை நம்பர் மேட்ச் பண்ணி வைக்கிறோம், ஆனால் எது கூடவுமே செட் ஆகாமல் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனலட்சுமி ட்ரா நம்பர் பன்னெண்டுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டேரக்டாக பார்த்துடலாம். ஏ போர்டில் ஆறு வந்து பத்தொம்பது நாள், எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் மூணு வந்து பதினஞ்சு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள், ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து ஐம்பது நாள், ஒன்று வந்து இருபத்தஞ்சு நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள், சைபர் வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்பது அல்லது அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றேழு, எழுபத்தொம்போது, நாற்பத்தொம்போது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தேழு, எழுபத்தி நாலு, இருபத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தேழு, எழுபத்தி ரெண்டு, சைபர் ஒம்பது, தொண்ணூறு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஒரு ஏபிஓ, ஒரு பிசிஓ, ஒரு ஏசிஓ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மை டார்கெட்டில் தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தொம்போது, தொண்ணூற்றேழு, எழுபத்தொம்போது, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே. இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு, அதோட பவர் நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு. வந்தால் ஒன்பது அப்படின்னா அது பவர் நாலு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்ம கணக்கில் காட்டுது. எல்லா இடத்துலையுமே நமக்கு அதிகப்படியான கணக்கில் நாலு ஒன்பது தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு இதே மாதிரி ஒன்பது வருதா நாலு வருதாங்கிறத பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி ரெண்டாம் நம்பரும் அதோட ஏழாம் நம்பரும் கிடைச்சிருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது சி போர்டில் ரெண்டு தான் அடிச்சிருக்காங்க. அடித்த நம்பரே திரும்ப வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ரெண்டு. அப்படி இல்லைன்னா அதோட பவர் ஏழு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசியில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். ஸோ பிஎன்சியில் ஏழு ரெண்டுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது. உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு சைபர் தொண்ணூற்றி ரெண்டு சைபர் தொண்ணூற்றி ஏழு சைபர் எழுபத்தி ஒன்பது எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது சைபர் நாற்பத்தி ரெண்டு சைபர் நாற்பத்தி ஏழு சைபர் எழுபத்தி நாலு சைபர் இருபத்தொம்போது சைபர் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தேழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி ஒன்பது எழுநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். அது ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம்.
உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.